ரகுவம்ச மகாகாவியம் ஸர்க்கம் 1 பாகம் 3. புத்திரபாக்கியம் வேண்டி வந்த அரசன் திலீபனுக்கும் சுதக்ஷிணைக்கும் வசிஷ்ட maharishi சாப விமோசனம் பெறும் பொருட்டு நந்தினியை பூஜிக்கும் விதிமுறைகளை விளக்கினார். குரு அமர்ந்திருந்த இடம் பரிசுத்தமான ஹோமாக்னிக்கு அருகில் இருந்தது. ஹோமம் செய்த பின் அவர் சம்பாஷித்துக் கொண்டிருந்தார். இவ்வாறு அவர் இருந்த இடமும் பேசிக் கொண்டிருந்த நேரமும் மிகவும் பரிசுத்தமானவைகள் ஆதலால் அவர் கூறியது நிச்சயம் பலனை அளிக்கும் என அரசன் உணர்ந்து சந்தோஷத்துடன் அவர் கூறியதை ஏற்றுக்கொண்டான். அவனுடைய மனைவியும் தனது சம்மதத்தை திலீபன் மூலம் தெரிவித்தாள். உண்மையும் பிரியமுமான வார்த்தையை பேசுகின்ற சிறந்த அறிவாளியான வசிஷ்ட முனிவர் பிரயாணத்தினால் உண்டான சிரமம் தீர வேண்டியதைக் கருதி அரசனை முன்னிரவிலேயே தூங்குவதற்கு அனுப்பினார். அரசனது முகம் காரிய சித்தியை எண்ணி புதிய சோபையுடன் விளங்கியது. வசிஷ்டர் விரதமனுஷ்டிக்க வேண்டிய முறைகளை அறிந்தவர். ஆதலால் அவர் திலீபன் அப்பொழுது முதற்கொண்டே விரதம் அனுஷ்டிக்க வேண்டுமென எண்ணி தமது தவத்தின் பலத்தினால் நல்ல ஏற்பாடுகளை செய்யலாமாயினும் அவ்வாறு செய்யாமல் தர்ப்பத்தினாலான படுக்கை முதலியவைகளையே அவனுக்குக் கொடுத்தார். திலீபன் மனைவியுடன் இரவில் பர்ணசாலையில் இருந்தான். இரவு முடிந்து பொழுது புலரும் நேரமாயிற்றென்பதை வசிஷ்டரின் சிஷ்யர்களுடைய வேதாத்யயன ஓசையிலிருந்து அறிந்து அரசன் கண் விழித்தான். வசிஷ்டரின் மாணவர்கள் சூரியோதயத்திற்கு முன்பே எழுந்து வேதம் ஓதுவது வழக்கம். அவர்கள் வேதாத்யயனம் செய்தது பொழுது விடியும் நேரத்தை அவனுக்கு அறிவித்தது. ரகுவம்சத் தமிழுரையில் முதல் சர்க்கம் முற்றிற்று. ரகுவம்ச மகாகாவியம் ஸர்க்கம் 2 பாகம் 1. புகழைத் தனது செல்வமாகக் கருதும் திலீபன் காலையில் முனிவர் வசிஷ்டருடைய நந்தினியை மேய்ப்பதற்காகக் காட்டிற்கு ஓட்டினான். அவனது மனைவி சுதக்ஷிணை பசுவிற்கு சந்தனம் முதலிய வாசனைப் பொருள்களைப் பூசி மாலை அணிவித்துப் பூஜித்தாள். காலையில் செல்லும் பசு மாலையில்தான் திரும்பி வரும் ஆதலால் கன்று விரும்பியவரை பாலைக் குடிக்கச் செய்தபின் அதை ஆசிரமத்திலேயே கட்டி வைத்தனர்.
சுதக்ஷிணை பதிவிரதைகளில் தலை சிறந்தவள். ஆதலால் கணவன் பசுவுடன் சென்ற பொழுது அவளும் உடன் சென்றாள். அவ்வாறு அவள் பக்தியுடனும் ஸ்ரத்தையுடனும் பசுவை பின்பற்றியது ஸ்மிருதி நூல்கள் வேதத்தின் பொருளை பின்பற்றுவது போல் இருந்தது. ஸ்மிருதிகள் வேதத்தில் கூறியதை மீண்டும் கூறுகின்றன. வேதத்தை விட்டு விலகிச் செல்வதில்லை. அதுபோல சுதக்ஷிணையும் பசுவின் வழியை விடாது பின்பற்றினாள். யாக்ஞவல்கியர், மனு முதலிய maharishi கள் எழுதிய நூல்கள் ஸ்மிருதி எனப்படும். மனைவியுடன் அன்புள்ளவன் திலீபன். அவளுக்கு சிரமம் வேண்டாம் என கருதி அவளை ஆசிரமத்திற்கு திருப்பி அனுப்பினான். பூமியை காப்பது போல் பொறுப்புடனும் மிக ஊக்கத்துடனும் பசுவை காக்க முயன்றான். இச்லோகத்தில் பசுவை காத்த திலீபனுக்கு உபமானமாக ப்ருது மகாராஜனை குறிப்பதாக சிலர் சொல்கின்றனர். வேனன் மகனான ப்ருது மகாராஜன் ஒரு சமயம் பூமி நன்கு தான்யங்களைக் கொடாததால் அதை தண்டிக்க விரும்பி வில்லையும் அம்பையும் கையிலெடுத்தான். அது கண்ட பூமிதேவி ஒரு பசுவின் வடிவம் தாங்கி ஓடி மறைய முயன்றாள். ப்ருது பின்தொடர்ந்து அதை அடிக்கப் பிரயத்தனம் செய்த பொழுது பூமி தேவி அயோக்கியர்கள் உலகில் அதிகம் இருந்ததால்தான் தானியத்தை அளிக்கவில்லை என்றும் ப்ருது விரும்பியதை பசுவின் வடிவிலுள்ள தன்னிடமிருந்து பெற்றுக் கொள்ளலாம் என்றும் கூறினாள். பின்பு ப்ருது அப்பசுவினிடமிருந்து ஔஷதிகளையும் தானியங்களையும் ரத்னங்களையும் பெற்றான் எனவும் பூமியை நன்கு பரிபாலித்தான் எனவும் பூமி பசுவின் உருவம் தாங்கிய பொழுது நான்கு சமுத்திரங்களும் அதன் மடியாக அமைந்தன எனவும் ஸ்ரீமத் பாகவதம் கூறுகின்றது. இங்கு நந்தினிக்கு பூமியும் திலீபனுக்கு ப்ருது மகாராஜனும் உபமானமாகும். திலீபன் பூமியை காப்பது போல கருத்துடன் நந்தினியான பசுவை பாதுகாத்தான் என்பது இதன் கருத்து. திலீபன் விரதத்தைக் கருதி பசு மேய்க்கும் தொழிலை ஏற்றுக்கொண்டான். வேலைக்காரர் உடன் இருப்பார்களாயின் அவர்கள் பசுவிற்கு சிஸ்ருஷை செய்யத் தனக்கு சந்தர்ப்பம் அளிக்க மாட்டார்கள் என எண்ணி அவ்வரசன் வேலைக்காரர்களையும் திரும்பிச் செல்லும்படி ஆணையிட்டான். தற்காப்பின் பொருட்டும் அவனுக்கு ஆட்கள் தேவையில்லை. ஏனெனில் மனு வம்சத்தினர் யாவருமே தம்மைத் தாம் காத்துக் கொள்ளத் திறனுடையவர்கள்.
நல்ல ருச்சியுள்ள புல்லைப் பிடுங்கி நந்தினியாகிய பசுவிற்குக் கொடுத்தான். தினவுடையதென அறிந்து சொரிந்து கொடுத்தான். நந்தினியின் மேல் உட்கார்ந்து துன்புறுத்துகின்ற காட்டு ஈக்களை ஓட்டினான். நந்தினி விரும்பியபடியே முன் செல்ல தான் அதன் பின் சென்றானேயன்றி அவன் அதன் போக்கை எவ்வகையாலும் தடுக்கவில்லை. இவ்வாறு அதை உபசரித்தான். திலீபன் அப்பசுவை அதன் நிழல் போலப் பின்தொடர்ந்தான். அது நின்றால் அவனும் நின்று விடுவான். புறப்பட்டால் புறப்படுவான். அது படுத்தால் அவனும் அதன் அருகில் உட்கார்ந்து விடுவான். இவ்வாறு அதன் எண்ணத்தையே அவன் அனுசரித்துச் சென்றான். அவ்வரசன் பசுவின் பின் சென்றபொழுது அரசர்க்குரிய குடை சாமரம் முதலிய சின்னங்களை விலக்கிவிட்டுச் சென்றான். ஆயினும் அவனது முக சோபை அவன் அரசன் என்பதை எடுத்துக் காட்டியது. யானைகளுக்கு மதம் ஏற்படுமாயின் மதஜலம் மஸ்தகத்திலிருந்து பெருகும். இது மதத்திற்கு அடையாளம் ஆகும். சில யானைகள் மத ஜலப் பெருக்கின்றியே மதம் உடையனவாக இருப்பதும் உண்டு. அவைகளின் தோற்றத்திலிருந்தும் அவைகள் மதம் உடையன என்பதை ஊகிக்க முடியும். இதுபோல திலீபன் அரசர்க்குரிய சின்னங்கள் இல்லாதிருந்தும் அரசன் என ஊகிக்கத்தக்க சோபையுடன் இருந்தான். காட்டினுள் செல்வதற்கு அனுகூலமான முறையில் தனது தலைமயிரைக் காட்டுக் கொடியால் கட்டிக் கொண்டு பசுவைக் காக்க எப்பொழுதும் தயாராக இருக்கக் கருதி நாணேற்றிய வில்லைத் தாங்கிச் சென்றான். அவ்வாறு அவன் சென்றபொழுது பசுவைக் காப்பதென்ற வியாஜத்திலே நாட்டில் மாத்திரமின்றி காட்டிலும் கூட துஷ்டர்களை அடக்க விரும்புபவன் போலக் காணப்பட்டான். மரங்களில் உள்ள பறவைகள் கூட்டங்களின் சப்தம் அவ்வரசனுக்கு ஜெயகோஷம் போல் இருந்தது. திலீபன் பின்தொடர்ந்து வந்த சேவகர்களை அனுப்பிவிட்டான். அரசன் செல்லும் பொழுது சேவகர்கள் ஜெயகோஷம் செய்வர். இப்பொழுது சேவகர்கள் அவனுடன் இல்லாவிடினும் ஜெயகோஷம் இல்லாமலில்லை. எவ்வாறெனில் திலீபன் காட்டின் வழியே சென்றபொழுது அருகிலுள்ள மரங்களில் வசித்த பக்ஷிகளின் இனிய நாதமே ஜெய கோஷமாயிருந்தது. மரங்கள் பக்ஷிகளுடைய ஒலியின் மூலம் அவ்வரசனுக்கு ஜெயகோஷம் செய்து வரவேற்பவை போல் காணப்பட்டன. அரசன் நகரின் வீதியில் வரும்பொழுது நகர ஜனங்களால் ஏவப்பட்ட இளம் பெண்கள் நெற்பொறிகளை அரசன் மேல் தூவுவது ஒரு சுபமான வழக்கம். அதுபோல காற்றினால் அசைக்கப்பட்ட இளம் கொடிகள் அரசன் மேல் புஷ்பங்களை இறைத்தன.
வில்லைக் கையிலேந்தி அவ்வரசன் காட்டில் சென்றபொழுது வில் காரணமாக அவனிடம் அஞ்ச வேண்டிய மான்களும் அஞ்சாது அவனருகில் நின்று அவனது சாந்தமான வடிவத்தைக் கண்டு விசாலமான கண் படைத்ததின் பயனைப் பெற்றன. மான்களின் பயமற்ற மனமே அவைகளுக்கு அவ்வரசன் அச்சத்தை உண்டாக்கும் வில்லுடையவனாயினும் மிக்க தயை உடையவன் என்பதையும் அறிவித்தது. திலீபன் காட்டிலுண்டான இனிய ஓசைகளைக் கேட்டுக் கொண்டு சென்றான். காட்டில் புதர்களிலும் செடிகளிலும் காற்று வீசும்பொழுது இயற்கையாகவே ஓசை உண்டாகும். ஸ்ருதியற்ற பாட்டு இனிக்காததால் மூங்கிலின் ஓசை வன தேவதைகளின் பாட்டுக்கு ஸ்ருதியாய் இருந்தது. மணமுள்ள குளிர்ந்த காற்று அவன் மேல் வீசியது. சுகமான காற்றுக்கு வேண்டிய மூன்று தன்மைகளும் அதற்கு இருந்தன. மலை அருவியின் நீர் துளிர்களால் குளிர்ந்ததாகவும் மரங்களிடையில் புகுந்து வந்ததால் மெதுவாகவும் புஷ்பங்களின் பரிமளம் உடையதாகவும் இருந்தது. அத்தகைய காற்று அரசன் மேல் வீசி களைப்பைப் போக்கியது. காட்டில் தீ உண்டாகுமானால் மழைதான் அணைக்க முடியும். திலீபன் காடு சென்ற பொழுது காட்டுத்தீ மழையின்றியே அணைந்தது. பழம் புஷ்பம் இவைகள் விசேஷமாக விருத்தி அடைந்தன. பலமுள்ள பிராணிகள் பலம் குறைந்த பிராணிகளை துன்புறுத்தவில்லை. இவ்வாறு இயற்கையும் பணிந்து இருக்கும்படியான பெருமையுடையவன் திலீபன் என்பது இதனால் பெறப்படுகின்றது. பகல் முழுவதும் எங்கும் பரவி உலகத்தைத் தூயதாகச் செய்கின்ற சூரியனுடைய ஒளி சாயங்காலத்தில் துளிர்போல சிவந்த நிறமுடையதாய் அஸ்தமயத்தை நோக்கியது. சூரியன் அஸ்தமிக்க ஆரம்பித்த பொழுது துளிர்போல் சிவந்த வர்ணமுடைய நந்தினியும் தனது சஞ்சாரத்தினால் பல இடங்களையும் பரிசுத்தமாகச் செய்தபின் ஆசிரமம் நோக்கி திரும்பியது. பசு சஞ்சரித்த இடத்தை தூயதாகக் கொள்வர். தூயதாக செய்ய வேண்டிய இடத்தில் பசுவை நடக்கச் செய்வதும் உண்டு. தூய்மை அளிக்கும் விஷயத்தில் பசுவிற்கு உபமானமாக சூரிய ஒளி கூறப்படுகின்றது. திலீபன் நந்தினியைப் பின்தொடர்ந்து திரும்பினான். ஸ்வர்க்கத்திற்கும் பாதாளத்திற்கும் இடையில் இருப்பதால் பூமி மத்யம லோகம். அதற்கு பாலகன் திலீபன். நந்தினியை வசிஷ்டர் தன் நலன் கருதி பாதுகாத்து வரவில்லை. தேவ பூஜை பித்ருக்களுக்கான காரியங்கள் அதிதி உபசாரம் இவைகளுக்கான பொருளைத் தருவதற்காகவே உள்ளது நந்தினி.
சாஸ்திரங்களில் கூறப்பட்டவைகளை நம்புதல் ஸ்ரத்தை எனப்படும். ஸ்ரத்தை இருப்பின் அனுஷ்டானமும் ஏற்படும். ஸ்ரத்தையும் அனுஷ்டானமும் ஒன்றை விட்டு ஒன்று நீங்காதவை. அவை போல நந்தினியை விட்டு நீங்காது திலீபன் இருந்தான். அரசன் இருட்டினால் கறுக்கின்ற காட்டைப் பார்த்துக் கொண்டு சென்றான். பொழுது அமரும் நேரம் ஆதலால் பகற்பொழுதில் குட்டைகளில் அமிழ்ந்திருந்த பன்றிகள் கூட்டம் கூட்டமாக எழுந்து சென்றன. மயில்கள் இரவு வந்ததைக் கருதி வாழும் மரங்களை நோக்கிப் பறந்தன. பகல் முழுவதும் மேய்ந்த மான்கள் இரவு வந்ததும் புல் தரைகளில் படுத்தன. திலீபனும் நந்தினியும் அழகிய மெதுவான நடையால் தபோவன மார்க்கத்தையே அழகு பெறச் செய்தனர். மடியின் கனத்தால் பசு மெதுவாக நடந்தது. திலீபன் அவனது உடலின் கனம் காரணமாக மெதுவாக நடந்து சென்றான். சுதக்ஷிணை திலீபனை அன்பினால் கண்ணிமைக்காது கண்டாள். உபவாசம் இருந்தவன் ஆவலுடன் உணவை உண்பது போல பகல் முழுவதும் திலீபனை பாராததால் சுதக்ஷிணை தன் கண்களால் திலீபனை ஆவலுடன் நோக்கினாள். திலீபனுக்கு முன்னால் பசு சென்று கொண்டு இருந்தது. ஆசிரமத்தின் எல்லையருகில் வந்து சுதக்ஷிணை அப்பசுவை வரவேற்றாள். இவ்வாறு சுதக்ஷிணைக்கும் திலீபனுக்கும் இடையிலுள்ள அப்பசு பகலிற்கும் இரவிற்கும் இடையிலுள்ள சந்தியா காலம் போல் இருந்தது. அக்ஷதைகளோடு கூடிய பாத்திரத்தைக் கையிலுடைய சுதக்ஷிணை சிறந்த பாலையுடைய அப்பசுவை வலம் வந்தும் நமஸ்கரித்தும் நந்தினியின் விசாலமான கொம்புகளின் மத்திய பாகத்தை காரிய சித்தியின் வாசற்படியைப் போல் பூஜித்தாள். கன்றினிடம் விருப்புள்ள அப்பசு அசையாது நின்று சுதக்ஷிணையின் பூஜையை ஏற்றதைக் கண்டு அத்தம்பதிகள் மிக மகிழ்ந்தனர். பக்தர்கள் செய்யும் பூஜையைப் பெரியோர்கள் ஏற்பராயின் அது அவர்களது அருள் கிட்டுதலுக்கு அடையாளம் ஆகும். சீக்கிரத்திலேயே பயன் கிடைக்கும் என்பதையும் காட்டும். நந்தினி பூஜை ஏற்றதை அதன் அருளின் அடையாளமாக எண்ணி அவ்விருவரும் சந்தோஷம் அடைந்தனர். புஜ பலத்தினால் அழிக்கப்பட்ட சத்ருவை உடைய திலீபன் மனைவியுடன் கூடிய குருவான வசிஷ்டரின் பாதங்களில் வணங்கிவிட்டு சந்தியா காலத்தில் செய்ய வேண்டிய கர்மானுஷ்டானத்தை முடித்துவிட்டு பால் கறத்தலின் முடிவில் படுத்த பசுவையே மறுபடியும் அடைந்தான்.
ரக்ஷகனாகிய திலீபன் மனைவியோடு கூடியவனாக சமீபத்தில் வைக்கப்பட்ட பூஜா திரவியங்கள், விளக்கு இவைகளையுடைய அப்பசுவை அனுசரித்து உட்கார்ந்து கிரமமாக தூங்கிய அப்பசுவைத் தொடர்ந்து தூங்கினான். காலையில் தூங்கி எழுந்த அதை அனுசரித்து அவனும் எழுந்தான். இவ்வாறு சந்ததியின் பொருட்டு மனைவியுடன் விரதத்தை தரிக்கின்றவனும் கொண்டாடத்தக்க கீர்த்தியுடையவனும் எளியவர்களை உயர்த்துவதில் பழகியவனும் ஆகிய அவ்வரசனுக்கு மும்மடங்கான 7 நாட்கள் சென்றன. அதாவது மனைவியுடன் விரதம் அனுஷ்டித்து வந்த திலீபனுக்கு 21 நாட்கள் சென்றன. இவ்வாறு கிரமப்படி நந்தினியை பூஜித்த திலீபனுக்கும் சுதக்ஷிணைக்கும் புத்திர பாக்ய அனுக்கிரகம் ஏற்பட்டதா என்பதை அடுத்த பதிவில் காண்போம்.